எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு விநாயகர் ஸ்லோகம் பார்க்க போறோம். எதுக்கு இந்த விநாயகர் ஸ்லோகம்னு கேட்டிங்கன்னா, எல்லாரும் உங்களோட குழந்தைய முத முதல்ல ஸ்கூல்ல சேர்க்க போறீங்க, அன்னைக்கு விஜயதசமியா இல்லை, ஆனா அன்னைக்கு தான் ஸ்கூல்ல சேர்க்கணும்னு நினைக்கும் போது இந்த ஸ்லோகத்தை சொல்லிக் கொடுத்து தாராளமா உங்க குழந்தைய நீங்க ஸ்கூல்ல சேர்க்கலாம். இந்த ஸ்லோகம் காஞ்சி மகா பெரியவர்கிட்ட ஒரு தம்பதி வந்து அவங்களோட குழந்தைய ஸ்கூல்ல சேர்க்க போறோம்னு சொல்லும்போது அவர் வந்து அந்த குழந்தைக்கு சொல்லிக் கொடுத்த ஸ்லோகம் தாங்க இது. வாங்க அந்த ஸ்லோகத்தை பார்க்கலாம். வாக்குண்டாம் நல்ல மனம் உண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி கிடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. இதாங்க அந்த ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை குழந்தைங்க சொல்லும்போது நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள் வரும். அவங்க வாயிலிருந்து வர வார்த்தைகள் நல்ல வார்த்தைகளா இருக்கும். அதனால நீங்க தாராளமா இந்த ஸ்லோகத்தை உங்க குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவங்களோட ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலை நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். என்னோட பையனை நான் முத முதல்ல ஸ்கூல்ல சேர்க்கும் போது இந்த ஸ்லோகத்தை தான் சொல்லிக் கொடுத்தேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்க. விநாயகரோட அருள் உங்க குழந்தைங்களுக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.